ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னுடைய சேவிங் பிளானை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். Money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். என் சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னுடைய சேவிங்ஸ் பிளானு என்னென்ன, நான் என்னென்ன சேவிங்ஸ் எல்லாம் நான் பண்ண போகிறேன் அப்படின்றத உங்கள் கூட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு சேவிங்ஸாக நான் ஃபாலோ பண்ண போகிறது டிஎம்பி பேங்க்கில் rd. நான் வந்து போன மே மந்த்தே நான் இந்த rd யை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்போவுமே வந்து சேவிங்ஸுன்னா எல்லாருமே வந்து ஜனவரி மாதம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நான் எப்போவுமே மே மந்த்து தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். நான் ஊர்லேயே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வந்துடுவேன். ஏன்னா என் ஐடி ஃபுல்லாக வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குது. நான் இப்போ பூனேயில் இருக்கிறதுனால மே மந்த்து ஊருக்கு போகும்பொழுது நான் புது சேவிங்ஸ் எல்லாம் நம்ம ஊர்லேயே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வந்துடுவேன். அது மாதிரி தான் போன வருஷம் மே மந்த்து சென்னைக்கு போனப்போ டிஎம்பி பேங்க்கில் rd ஒன்று ஓப்பன் பண்ணிவிட்டு வந்திருந்தேன். rd அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா டென் தௌசண்ட். அந்த டென் தௌசண்ட் rd தான் இப்போவும் வந்து நான் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த rd பார்த்திங்கன்னா எனக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரலில் முடியுது. அப்படி ஏப்ரலில் முடியும் பொழுது எனக்கு எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கும்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபாய் எனக்கு கிடைக்கும். ஒரு லட்சத்தி இருபதாயிரரூபா போட்டிருப்பேன், நாலாயிரரூபா எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு கிடைக்கும். இந்த rd வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் ஜனவரியிலேருந்து கண்டினியூ பண்ணுறேன். ஏப்ரலில் தான் இந்த rd எனக்கு முடியும். இன்னொரு சேவிங்ஸ் பார்த்திங்கன்னா ssa போஸ்ட் ஆஃபீஸில் வந்து நான் பாப்பா பேரில் ssa சேவிங்ஸு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். செல்வ மகள் சேமிப்பு திட்டம். இந்த சேவிங்ஸை நான் இந்த வருஷம் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். போன வருஷம் நான் அக்டோபர்லேருந்து ரெண்டாயிரரூபா போட ஆரம்பிச்சிருக்கேன். அக்டோபர் முன்னாடி வரையும் நான் ஆயிரத்தி ஐநூறுரூபா தான் இந்த எஸ்எஸ்ஏல போட்டிருந்தேன். ஆனால் வந்து அக்டோபருக்கு அப்புறம் நான் ஒரு ஐநூறுரூபா இன்க்ரீஸ் பண்ணி ரெண்டாயிரரூபா பாப்பாவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் போட போகிறேன். இது வந்து பாப்பா பேரில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் கண்டினியூ பண்ணக்கூடிய இன்னொரு சேவிங்ஸு. இன்னொன்று பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் என் பேரில் சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்குது. அந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் நான் மாதமானால் ஐநூறுரூபா போட்டுக்கிட்டே வரேன். இந்த ஐநூறுரூபாவை தான் நான் எமர்ஜென்சி கேஷாக யூஸ் பண்ணுறது. இந்த சேவிங்ஸை நான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் அந்த சேவிங்ஸில் நான் ஒரு ஆயரூபா போடலான்னு இருக்கேன். ஏன்னா வந்து ஐநூறுரூபா ஐநூறுரூபா போட்டுக்கிட்டே இருக்குமா, அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் ஒரு ஆயரூபா போட்டோம்னா எமர்ஜென்சி கேஷு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லிட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நான் போட போகிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா குலுக்குச்சீட்டு. குலுக்குச்சீட்டு நான் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட குலுக்குச்சீட்டு போட்டிருந்தேன். எத்தனை மாதம் சீட்டுன்னா அஞ்சு மாதம் சீட்டு, ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரரூபா.
ரெண்டாயிரம் ரூபாயில் நான் வந்து பே பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த குலுக்கு சீட்டு எனக்கு இன்னும் விழலை, இன்னும் ரெண்டு சீட்டு தான் இருக்குது. அடுத்த மாதம் அல்லது வந்து மார்ச் மந்த்து எனக்கு விழறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த குலுக்கு சீட்டும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எனக்கு மார்ச் மந்த்து முடியுது. இந்த குலுக்கு சீட்டு முடிஞ்ச பிறகு அப்படியே திரும்ப இந்த குலுக்கு சீட்டு ரெண்டாயிரம் ரூபாயை நான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஃபாலோ பண்ண போகிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா gold gold சீட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதுவும் வந்து சீட்டாக நான் ஸ்டார்ட் பண்ணல, ஏன்னா இங்கே பூனேயில் எனக்கு நம்பகமான கடை எதுவும் தெரியல. அதனால் நான் கோல்டில் எப்படி இன்வெஸ்ட் பண்ண போகிறேன்னா, கூகுள் பே இருக்குது இல்லைங்களா, அந்த கூகுள் பேயில் gold லாக்கர்னு ஒரு ஆப் இருக்கு இல்லையா, அந்த gold லாக்கரில் மாதமான ஒரு அமௌண்ட்டு போட்டு காயின் எடுத்து வைக்கலாம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் இந்த கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன். இதுதான் வந்து இந்த வருஷத்தில் என்னுடைய சேவிங்ஸு பிளானு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா என்னுடைய ஹஸ்பண்டு சேல்ரி கொடுக்கும் பொழுது அந்த சேல்ரியிலேருந்து நான் சேவிங்ஸ்க்காக தனியாக ஃபாலோ பண்ணுற இந்த சேவிங்ஸு பிளானு. அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு ஒய்ஃபாக நான் வந்து வீட்டு செலவுகள்லாம் பார்க்குறேன் இல்லைங்களா, அந்த செலவுகள்லேருந்து நான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னென்ன சேவிங்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சேவிங்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு வார பணம் சேவிங்ஸாக எடுத்து வைக்கிற சேவிங்ஸு. ஆல்ரெடி வந்து இந்த சேவிங்ஸை நான் தனியாக வீடியோ போட்டிருக்கேன், உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த சேவிங்ஸ் எப்படி நான் ஃபாலோ பண்ணுறேன்னா, இது மாதிரி ஒரு டேப்லர் காலம் போட்டேன். இந்த டேப்லர் காலம் எப்படி போட்டேன், நான் எப்படி சேவ் பண்ணுறேன்னு தனி வீடியோ இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த டேப்லர் காலம் படி ஒவ்வொரு மாதமும் நான் எக்ஸ்ட்ரா ஒரு வார பணம், அஞ்சாவது வார பணத்தை சேவிங்ஸாக எடுத்து வைக்கிறேன். ஜனவரி மாதத்தில் நாலு வாரம் இருக்குது, நான் அஞ்சு வாரத்துக்கான பணத்தை எடுத்து வச்சேன். அதில் நாலு வார பணம் செலவாயிடுச்சு, அஞ்சாவது வார பணம் சேவிங்ஸாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து என்னுடைய வீட்டு செலவில் நான் சேமிக்கக்கூடிய சேமிப்பு. இன்னொரு சேமிப்பு பார்த்திங்கன்னா கிராசரி. நம்ம ஹோம் மேக்கராக இருக்கிறோம், கிராசரியெல்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, அது மாதிரி கிராசரி வாங்கும் பொழுது மாதமானா ஒரு அமௌண்ட்டு ஒதுக்குவோம். அந்த அமௌண்ட்டில் நம்ம கிராசரி வாங்கினது போக மீதி ஆகும் இல்லைங்களா, அந்த அமௌண்ட்டை நான் பில்லோட எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதம் வந்து எனக்கு நூற்றி ஐம்பது ரூபா கிராசரியில் சேவ் ஆகிருந்துச்சு. அந்த அமௌண்ட்டை நான் ஜனவரி மாதம் சேவிங்ஸாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டாவது சேவிங்ஸு, ஹோம் மேக்கராக வீட்டு செலவுலேருந்து செய்யக்கூடிய சேவிங்ஸ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அடுத்த சேவிங்ஸ் பார்த்திங்கன்னா வார செலவு இருக்கு இல்லைங்களா, வாரத்தில் காய்கறி, நான்வெஜ்ஜு, ஃப்ரூட்ஸு, ஸ்நாக்ஸ் வாங்கினது போக மீதி ஆகும் அந்த சேஞ்சஸ் பத்து ரூபாய், இருபது ரூபாய், முப்பது ரூபாயெல்லாம் இந்த உண்டியலில் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மந்தில் ஸ்டார்ட் பண்ணேன். அது மாதிரி சேஞ்சஸை இந்த உண்டியலில் நான் போட்டுக்கிட்டே வரேன். இந்த சேவிங்ஸை நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மந்த்து ஸ்டார்ட் பண்ணேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான் கண்டினியூ பண்ணுறேன். இந்த உண்டியலை எப்போ ஓப்பன் பண்ணுவேன்னா ஏப்ரல் அல்லது ஏப்ரல் அல்லது ஏப்ரல் அல்லது மே மந்த்து நான் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். இது வந்து மூணாவது சேவிங்ஸை ஒரு ஹோம் மேக்கராக நான் என்னுடைய செலவிலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஃபாலோ பண்ண போகிற சேவிங்ஸு. அடுத்தது நாலாவது சேவிங்ஸு. இந்த உண்டியல் என்ன உண்டியல்னால், சேல்ரி என் ஹஸ்பண்ட் எனக்கு செலவுக்கு கொடுக்கும் பொழுது அந்த செலவுலேருந்து ஃபஸ்ட்டு ஒரு இரநூறுபாவை எடுத்து இந்த உண்டியலில் தான் போடுறது. இது வந்து எனக்கு வந்து மாத சேவிங்ஸ்க்கான உண்டியல். எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்குறாரோ அதுலேருந்து ஒரு இரநூறுபா எடுத்து இந்த உண்டியலில் போட்டுருவேன். இந்த உண்டியலில் நான் எவ்வளோ அமௌண்ட்டு ஆறு மாதத்தில் சேவ் பண்ணேன் அப்படின்னு தனி வீடியோவும் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த சேவிங்ஸ் எல்லாம் தான் நான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஃபாலோ பண்ண போகிற சேவிங்ஸு. இந்த சேவிங்ஸ் எல்லாம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் கண்டினியூ பண்ணக்கூடிய சேவிங்ஸு. நீங்களும் வந்து இது மாதிரி வந்து வருஷ தொடக்கத்துலேயே நீங்கள் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா வருஷ தொடக்கம் ஜனவரியிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் எப்போவுமே மே மந்த்து ஊருக்கு போயிட்டு வந்த பிறகு தான் என்னுடைய சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுறது. rd அது மாதிரி விஷயத்தெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி ஒன் இயர் கம்ப்ளீட் பண்ணுவேன். இதனாலே வந்து இந்த சேவிங்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறதுனால எனக்கு வருஷத்துக்கு ஒரு ஒன்றரை லட்சம் கிட்ட சேவ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து எனக்கு கடனாக இருந்துச்சு. இப்போ வந்து நான் கடனெல்லாம் அடைச்சிட்டு என்னுடைய சேவிங்ஸை இப்படி தான் இம்ப்ரூவ் பண்ணுறேன். நீங்களும் வந்து இது மாதிரி வீட்டு செலவில் சேமிக்கக்கூடிய சேமிப்பு தனியாகவும் சேல்ரியிலேருந்து சேவ் பண்ணக்கூடிய சேவிங்ஸை தனியாகவும் பண்ணி பாருங்கள். உங்களாலையும் சேவ் பண்ண முடியும். கடனாளியாக இருந்த நான் இன்றைக்கி சேவிங்ஸ் பண்ணுறவங்களாக மாறியிருக்கேன். நீங்களும் இது மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் ஒவ்வொரு சேவிங்ஸாக உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்கள் சேவிங்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.